ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோவே சரியாக போடுறதும் இல்லை, ஆனால் யாரும் நீங்கள் கேட்குறதும் இல்லை. முன்னாடியெல்லாம் வீடியோ போடலைனாவே ஏன்க்கா வீடியோ போடல அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இப்போல்லாம் கேட்கறதில்ல, என்னென்னு தெரில, உங்களுக்கே போர் அடிச்சிருச்சா என்னென்னு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா, இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடெல்லாம் வலிச்சு முடிச்சு துணியெல்லாம் துவைச்சி முடிச்சுட்டு குளிச்சுட்டு குழந்தைங்களாம் வந்துட்டாங்க. சரி வீடு வலிச்சிட்டோம், குளிச்சுட்டு தானே உள்ளே போகணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் தண்ணி காய வச்சு தலைக்கெல்லாம் குளிச்சு விட்டுட்டு இப்போ தான் வீட்டுக்குள்ளே வர்றேன். காலையிலேருந்து சாப்பிடவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். சா சாப்பாடு வந்து அப்படியே இருக்குது. சரி அந்த சாப்பாட்டுக்கு வந்து காய் செஞ்சாலும் நம்மளுக்கு இப்போ செட் ஆகாது. தக்காளி போட்டு வறுத்து சாப்பிட்டாலும் குளிருக்கு வந்து ஆறி போயிடும் சீக்கிரமாக. அதனால் சரி பருப்பு குழம்பு வச்சிடலாம், பருப்பு கடைஞ்சி ரசம் வடிச்சுக்கலாம், சூடாக ஊற்றி சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு டயர்டு, ஓவர் டயர்டு. நேற்று ஃபுல்லாக நைட்டு தூக்கமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சிட்டு காலையிலேருந்து வேலை. இப்போ டைம் ஆறு மணி ஆச்சு, இன்னும் வேலை முடியல. இப்போ வந்து அதுக்குள்ளே சமையல் வேலை. சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினச்சேன். சரி கையோட சமையல் வேலையை முடிச்சுட்டே படுத்துக்கலாம், இல்லைன்னா என்னால் நம்மளால் எந்திரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சமையல் வேலை செஞ்சிட்ருக்கிறேன். பாருங்க போண்டா கோழி குஞ்சு வீட்டுக்குள்ளே போய் சுற்றிட்டு இருக்குது. இங்கே பாருங்க போண்டா கோழி குஞ்சு பார்த்தீங்களா?
சாமி
வெளியே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடு வலிச்சாச்சு பாருங்கள். எங்கள் அம்மா வந்து தீபம் வைக்க கிளம்பிட்டாங்க. நாங்கள் வந்து தீபம் வைக்கக்கூடாது இல்லையா, சின்ன மாமியார் இருந்தனால அதனால் வைக்கலை. எங்கள் அம்மா வைக்கிற கிளம்பிட்டாங்க. விளக்கெல்லாம் அங்கே ரெடியாக வச்சுருக்குறாங்க பாருங்க. இப்போல்லாம் விளக்கு ரேட் கூட அப்படிங்கிறாங்க, என்னன்னு தெரில.
அது
பாவம் அவங்களுக்கும் வருஷத்துக்கு ஒரு டைம் தானேங்க ஃப்ரெண்ட்ஸ் வியாபாரம். அதனால் இதிலலாம் நம்ம பேரம் பேச தேவையில்லை, வாங்கிக்கலாம். ஆராதனை எழுதுனது பாருங்க. பேரட் ஸ்பெல்லிங் பாரு,
நல்லா இருக்குது.
ஒய் மாற போட்டு ஆறு நல்லா எழுதணும், அழகா இருக்குது. போ எப்போ பார் தின்ன மேலேயே தான் என்ன கருப்படிச்ச மாதிரியே.
அம்மா இது அம்மா
பாருங்க துணி பாதி துணி எடுத்து வச்சிட்டோம், மீதி துணி காஞ்சிட்டு இருக்குது. பாருங்க இன்னும் பந்தலுக்குள்ளெல்லாம் இருக்குது பாருங்க. சமையலுக்கு வந்து பருப்பு வேக வச்சிருக்கிறேன். ரேஷன் கடையில் போடுவாங்கள்ல அந்த மைசூர் பருப்புன்னு சொல்லுவாங்களா, அதுதான். இந்த டைம் எங்கள் வீட்டுக்கார் வாங்கிட்டு வந்துட்டு அப்படி இல்லைன்னா நான் வாங்கவே மாட்டேன் அதிகமாக. ஏன்னா நம்ம செலவு பண்ணும்போதே தூரம் பருப்பு ஆறு ஏழு கிலோ வாங்கிடுறோமா, அதனால் சரி தேவைப்படாதுன்னு வாங்க மாட்டேன். யாராவது கேட்டால் கொடுத்துருவேன். இந்த டைம் அவங்க அப்பா வாங்கிட்டு வந்தாங்க. சரி அரிசியும் பருப்புக்குள்ள போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த பருப்பு. சாம்பாரும் நல்லாயிருக்கும். சரி இதவே நம்ம இன்றைக்கி செய்யலாம்னு சொல்லிட்டு இது சீக்கிரமாக வெந்துரும்ல, எப்படி வேலை முடிஞ்சிரும்ட்டு இதை போட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி பூண்டெல்லாம் போட்டு வேக வச்சுருக்கிறேன். இப்போ தாளிப்புக்கு தேவையானதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிவிட்டு தாளித்து கொட்டு ஃபஸ்ட்டு குழம்பு ரெடி பண்ணணும். எங்கள் அம்மா தீபம் போட போயிருக்காங்க. ஆடு மாடெல்லாம் நான் தான் பிடிச்சிட்டு வந்து கட்டணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வேலை பெண்டு நிமிருது. நீங்களே தீபம் போட்டிங்களா கார்த்திகை தீபத்துக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
தாத்தா இல்லை.
இங்கே காட்டு நிலவு மேலே.
அனைவருக்கும் திருக்கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். வீட்டில் வீட்டில் எல்லாம் நல்லபடியாக க தீபம் போட்டு நல்லா வேண்டிக்குங்க. இன்னைக்கு வந்து நான் க- நான் நாலு மணிலேருந்து தீபம் போட ஆரம்பிச்சேங்க நண்பர்களே. பச்சையம்மன் கோயில், அஹ் கருப்பராயன் கோயில், மறுபடியும் மாரியம்மன் கோயில், மறுபடியும் ஒரு கருப்பராயன் கோயில், நாலு கோயிலுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன். வந்து வீட்டுக்கு வீட்டுக்குள்ளே அஞ்சு முக தீபம் போட்டுட்டேன். இப்போ வந்து எல்லா பக்கம் ரெண்டு ரெண்டு தீபம் போட்டு வாசல்ல எல்லா பக்கம் தீபம் போடணும். வெளிச்ச மொத்தம் வந்து இருபத்தோரு தீபங்கள் வைக்கணும்.
மொத்தம் எத்தனை தீபம்னு சொல்லு.
அது ரொம்ப சிறப்பு. ம், அது வந்து பொழுது இறங்குறக்குள்ளேயே வைக்கிறது ரொம்ப சிறப்பான நல்லதுன்னு புக்கில் படிச்சிருக்கிறேன். ஆனால் நான் வரும்போது இப்போவே இருட்டாயிருச்சு. சரி, நீ என்ன பண்ணுறது, வச்சுட்டு இருக்கிறேங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இங்கே பாருங்க பருப்பு வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். ரசம் வடிச்சிட்டு பருப்பு கடைஞ்சோம்னா வேலை முடிஞ்சுது. செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க ஆட்டு சாலையில் வந்து வச்சுருக்குறாங்க. அப்புறம் இங்கே பாருங்க ஒவ்வொரு வீட்டு முன்னாடியும் ரெண்டு வீட்டு முன்னாடியுமே அங்கே பாருங்க இப்படி அழகாக தெரியுதா? நிலவு மேலேயுமே திண்ணையிலையும் வச்சுருக்காங்க. போருக்கு, வில்வ மரத்துக்கு, அப்புறம் தென்னை மரத்துக்கு, பாத்ரூம்குள்ளே அங்கே துளசி செடிக்கு வச்சுருக்குறாங்க முன்னாடி. இப்போ வந்து அந்த இடத்துக்கு வைக்கிறதுக்கு போயிருக்கிறாங்க ஆமாம். ஏன்னா அந்த இடத்துலையும் வைக்கணும்ல. நாளைக்கு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் செவியூர் வீட்டில் வந்து விளக்கு போட்டு இன்னொரு இடத்துக்கு வைப்பாங்க. நான் வைக்கக்கூடாதுன்னு எங்கள் அம்மா தான் வைப்பாங்க. இதுதான் நம்ம வீட்டு கார்த்திகை தீபம். கோலம் போட்டு இங்கே வைப்பேன் எப்போவுமே. இந்த டைம் நாங்கள் கோலம் போடல, வைக்க முடியல, டைமும் இல்லை. எங்கள் அம்மாவும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ஆடு மாடெல்லாம் கட்டிட்டு வைக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. நாங்கள் சேர்ந்து வைக்கிற மாதிரி இருந்திருந்தால் நான் கோலம் போட்டு வச்சுருப்பேன். எங்கள் அம்மா கோவிலுக்கு வைப்பாங்க, நான் வீட்டில் வைப்பேன். இன்றைக்கி எங்கள் அம்மா மட்டும் வச்சதுனால கோலம் போட்டு வைக்கலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் நம்ம கார்த்திகை தீபம் போயிட்டுருக்குது. உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நீங்களாம் தீபம் போட்டிங்களா என்ன ஏது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த விளக்கின் ஒளி சுடர் விட்டு எரிகிற மாதிரி எல்லோரோட வாழ்க்கையும் ஒளிமயமாக இருக்கணும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல்
அம்மா
ஒளி விட் ஒளி விளக்காக எரியணும். யாராவதுன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரில.
ம்
இப்படி தானே சொல்லுவாங்க, இந்த தீபம் சுடர் விட்டு எரியிற மாதிரி.
அம்மா அம்மா
ஆ சரி, வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கணும்னு சொல்ல தெரியாம உளறிட்டு இருக்கிறேன். நல்லா இருக்குதா?
ம் அம்மா
ஆ கழுவீர வட்டில்.
நான் தூக்கு.
நல்லா இருக்குதா?
ம் லைட் ஆஃப் பண்ணாட் நல்லா இருக்குது. ஆ.
நானே வந்துட்டு.